ஓம் சரவணபவ. பழனி திருப்புகழ் பாடல் நூற்றி எண்பத்தி ஆறு. முதிர உழையை வனத்தில் முடுகி வடுவை அழித்து முதிய கயல்கள் கயத்தின் இடை ஓடி முரண வளரும் விழிக்கொள் மதன விறகு பயிற்றி முறைமை கெடவும் மயக்கி வரும் மாதர் மதுர அமுத மொழிக்கும் மகுட களப முளைக்கும் வலிய அடிமை புகுத்திவிடு. மாய மனதை உடைய அசட்டு மனிதன் முழுது புரட்டன் மகிழ உனது பதத்தை அருள்வாயே. சதுரன் வரையை எடுத்த நிருதன் உடலை வளைத்து சகடு மருதம் உதைத்த தகவோடே தழையும் மரமும் நிலத்தில் மடிய அமரை விளைத்த தனுவை உடைய சமர்த்தன் மருகோனே. அதிர முடுகி எதிர்த்த அசுரர் உடலை வதைத்து அமரர் சிறையை விடுத்து வருவோனே. அரிய புகழை அமைத்த பெரிய பழனி மலைக்குள் அழகு மயிலை நடத்தும் பெருமாளே. பாடலின் பொருள்: நன்றாக மானை காட்டுக்குள் துரத்தி மாவடுவை உப்பிலிட்டு அழித்து பெரிய கயல் மீன்களை குளத்தினிடையே புகும்படி ஓட்டி இவ்வாறு இவைகளுடன் மாறுபட்டு வளர்கின்ற கண்களால் காம லீலை தந்திரங்களை செய்து எனது ஒழுக்கம் கெடும்படி மயக்கி வருகின்ற பொது மகளிருடைய இனிமையான அமுதம் போன்ற சொற்களுக்கும் விடுகின்ற மாயம் நிறைந்த மனம் கொண்ட மூட மனிதனாகிய நான் முழு பொய்யன். கழிக்கும்படி உன் திருவடியை தந்து எனக்கு அருள்வாயாக. திறமை வாய்ந்தவனும் கைலை மலையை அசைத்து எடுத்தவனுமான அரக்கனாகிய ராவணனின் உடலை அழித்தும் சகடாசுரனாக வந்த வண்டி சக்கரத்தை உதைத்தும் மருத மரத்தையும் வீழ்த்தி தள்ளிய பக்குவத்தால் இலைகளுடனும் மரமும் பூமியில் பட்டு அழியவும் கடும்போர் புரிந்த வில் ஏந்திய சமர்த்தனுமாகிய திருமாலின் மருகனே. பூமி அதிரும்படியாக விரைந்து நெருங்கி வந்து எதிர்த்த அசுரர்களின் உடலை வதைத்து தேவர்களை சிறை நின்றும் மீள வைத்து எழுந்தருளியவனே. அருமையான புகழைக் கொண்ட பெருமை வாய்ந்த பழனி மலையில் அழகான மயிலை நடத்தும் பெருமாளே. பாடல் நூற்றி எண்பத்தி ஏழு. முத்துக்குச்சி இட்டு குப்பி முடித்து சுக்கை பின் சுற்றியும் முன்பக்கத்தில் பொற்பு உற்றிட நுதல் மீதே முக்கிய பச்சை பொட்டு இட்டு அணிரத்தின சுட்டி பொன் பட்டு இவை முச்சட்டை சித்திர கட்டழகு எழில் ஆட தித்திக்க சொற் சொல் துப்பு இதழ் நச்சுக்கண் கற்பு சொக்கியர் செப்புக்கு ஒக்க கச்சு பெருதன மேரு திட்டத்தை பற்றிய பற்பல லச்சைக்கு உட்பட்டு தொட்டு உயிர் சிக்கி சொக்கி கெட்டு இப்படி உழல்வேனோ. மெத்த துக்கத்தை தித்தி இனி சித்தத்தில் பத்ததொடு மெச்சி சொர்க்கத்தில் சிற்பரம் அருள்வாயே. வித்தைக்கு கர்த்தரு தற்பர முக்கண் சித்தர்க்கு புத்திர விசித்திர செச்சை கத்திகை புனைவோனே. நித்திய கற்பதத்தில் சித்தர்கள் எட்டு திக்குக்குள் பட்டவர் நிஷ்டைக்கு அன்பு உற்ற பக்தர்கள் பத்தர்கள் அமரோரும் நெட்டுக்கு புட்பத்தை கொண்டு முற்றத்து உற்று அர்ச்சிக்க பழனிக்குள் பட்டத்துக்கு உற்று உரை பெருமாளே.
பாடலின் பொருள்: முத்தாலான குச்சி அணிந்து குப்பி என்னும் சடையணியை முடித்து பூமாலையை கொண்டையில் சுற்றியும் கொண்டையில் பின்னர் சுற்றியும் முன்பக்கத்தில் அழகு விளங்க நெற்றியின் மேல் சிறந்த பச்சை நிற பொட்டை இட்டு கொண்டும் வகிட்டில் அணிகலமாகிய ரத்தின சுட்டி அழகிய பட்டு சேலை ஆகியவைகளை ஒழுங்காகவும் அலங்காரமாகவும் அணிந்து நல்ல பேரழகு பொழிய இனிமை தரும்படி சொல்லும் பேச்சும் பவளம் போன்ற வாயிதழ் விஷம் நிறைந்த கண் விபரீதமான கற்பனை உரைகள் இவைகளைக் கொண்டு மயக்குவிக்கும் விலைமகளிரின் சிமிழை ஒத்ததும் கச்சு அணிந்ததுமாகிய உள்ளத்தை நான் பற்றி பலவிதமான நாணம் கொள்ளத்தக்க செயல்களுக்கு உட்பட்டு மேற்கொண்டு அவர்கள் வலையில் என்னுயிர் மாட்டிக்கொண்டு மயங்கி கேடுற்று இவ்வாறு திரிவேனோ? அதிகமான துக்கத்தை அனுபவித்த நான் இனிமேல் மனத்தில் உண்மையுடன் உன்னை மெச்சி புகழ்ந்து விண்ணுலகத்திலும் மேலான ஞான வீட்டை பெறும்படி அருள்வாயாக. கல்விக்கு தலைவனே, பரம்பொருள் முக்கண்ணராகிய சிவபெருமானுக்கு பிள்ளையே, விசித்திரமான வெற்றி பூ மாலையை அணிபவனே, நித்திய பூமியில் உள்ள சித்தர்களும் எட்டு திசைகளிலும் உள்ளவர்களும் தியானத்தில் அன்பு பூண்ட பக்தர்களும் தேவர்களும் நெடுந்தூரத்தில் இருந்து மலர்களை கொண்டு வந்து உன் சந்நிதியில் வந்து நின்று அர்ச்சனை செய்து துதிக்க பழனிப்பதியில் ஆட்சி பூண்டு மகிழ்ந்து உரைகின்ற பெருமாளே. பாடல் நூற்றி எண்பத்தி எட்டு. மூலம் கிளர் ஓர் உருவாய் நடு நாலு அங்குல மேல் நடு வேர் இடை மூழ் பிங்களை நாடு நாடி ஒடு ஆடிய முதல் வேர்கள் மூணும் பிரகாசமதாய் ஒரு சூலம் பெற ஓடிய வாயுவை மூலம் திகழ் தூண் வழியே அளவிட ஓடி பாலம் கிளர் ஆறு சிகாரம் ஒடு ஆறும் சுடராடு பராபர பாதம் பெற ஞான சதாசிவம் அதின் மேவி பாடும் தொனி நாதமும் நூபுரம் ஆடும் கழல் ஓசையிலே பரிவாகும்படியே அடியனையும் அருள்வாயே. சூலம் கலைமான் மழு ஓர் துடி வேதன் தலையோடு மரா விரிதோடு குழைசேர் பரனார் தரும் முருகோனே. சூரன் கரம் மார்சிலை வாள் அணி தோளும் தலை தூள் படவே அவர் சூழும் கெடவேல் விடு சேவக மயில் வீரா. காலின் கழல் ஓசையும் நூபுரம்பார் வெண்டைய ஓசையும் உக காலங்களின் ஓசை அதாக நடம் இடுவோனே. காணம் கலைமான் மகளார் தமை ஞானம் கெடவே அணைவேல் பிரகாசம் பழனாபுரி மேவிய பெருமாளே. பாடலின் பொருள்: மூலாதாரத்தினின்றும் மேற்பட்டு எழுகின்ற ஓர் உருவமாக உடலின் நடுவில் நான்கு அங்குல அளவின் மேல் சுழுமுனை இடைகளை தோன்றும் பிங்களை என்னும் நாடிகளுடன் கலந்து முதல் வேர்களாகிய இந்த மூன்று நாடிகளும் ஒவ்வொரு நாடியின் புறமும் பிரகாசமான ஒளியை பரப்பி ஒப்பற்ற சூலாயுதம் போல ஓடுகின்ற பிராண வாயுவை முதுகுத்தண்டிலுள்ள சுழுமுனை வழியில் கணக்காக ஓடச் செய்து பின்னர் அது நெருப்பாறு மயிர்பாலம் என்னும் நெற்றியில் விளங்கும் ஆறாவது ஆதாரமாகிய ஆஞ்ஞை நிலையில் சிவனை குறிக்கும் சிகார அக்ஷரத்தோடு பொருந்தி நிற்கும் நிறைந்து எல்லா நிலைகளிலும் ஒளி வீசுகின்ற பரம்பொருளின் திருவடிகளை பெறுதற்கு ஞானமயமான சதாசிவ நிலையை அடைந்து அவ்விடத்தில் கேட்கப்படும் பாடல் ஒளியின் நாதத்திலும் சிலம்புகளின் கழல் ஒளியிலும் அன்பு பொருந்தும்படியாக அடியேனுக்கு அருள் புரிவாயாக. திரிசூலம், கலைமான், மழுவாயுதம், ஒப்பற்ற உடுக்கை, பிரம்மனின் கபாலம் இவைகளுடன் பாம்பு, விளங்கும் தோடு, குழை இவை சேர்ந்துள்ள சிவபெருமான் பெற்ற முருகனே, சூரனுடைய கை, மார்பு, வில், வாள், அழகிய தோளும் தலையும் தூள்படும்படியாகவும் அவன் தேவர்களை சிறை நின்றும் விடேன் என்று செய்த சபதமும் பாழாகவும் வேலை செலுத்திய தலைவனே, மயில் வீரனே, காலில் அணிந்துள்ள கழலின் ஒளியும் சிலம்பொலியும் வீர காலணியின் இடி போன்ற ஒளியும் யுக முடிவை காட்டும் ஓசைகளாக திகழும்படி நடனம் புரிபவனே, வள்ளிமலை காட்டில் வந்த கலைமானின் மகளாகிய வள்ளியை அன்போடு அணைக்கின்ற தலைவனே, ஒளி வீசும் பழனியில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் நூற்றி எண்பத்தி ஒன்பது. மூல மந்திரம் ஓதல் இங்கிலை, ஈவது இங்கிலை, நேயம் இங்கிலை, மோனம் இங்கிலை, ஞானம் இங்கிலை, மடவார்கள் மோகம் உண்டு, அதிதாகம் உண்டு, அபச்சாரம் உண்டு, அபராதம் உண்டு, இடுமூகன் என்றொரு பேரும் உண்டு, அருள் பயிலாத கோலமும் குணவீன துன்பர்கள் வார்மையும் பலவாகி வெந்தெழு கோர கும்பியிலே விழுந்திட நினைவாகி கூடு கொண்டு உழல்வேனை அன்போடு ஞான நெஞ்சினர்பால் இணங்கிடு, கூர்மை தந்தினி ஆள வந்தருள் புரிவாயே. பீலி வெந்தெரு உயர் ஆழி வெந்து அவ் அவ்வசோகு வெந்து அமன் மூகர் நெஞ்சிடை பீதி கொண்டிட வாது கொண்டு அருள் எழுது ஏடு பேணி அங்கு எதிர் ஆறு சென்றிட மாறனும் பிணி தீர வஞ்சகர் பீறு வெங்கழு வேற வென்றிடு முருகோனே. ஆழமுண்டவர் சோதி அங்கனர் பாக முன்றிய வாழை அந்தரி ஆதி பயந்தமுமான சங்கரி குமேர குமரேசா ஆரணம் பயில் ஞான புங்கவ சேவலங்கொடியான பைங்கர ஆவினன் குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. பாடலின் பொருள்: மூல மந்திரமாகிய ஆறெழுத்தை சரவணபவ ஓதுவது என்பது என்னிடத்தில் கிடையாது. கொடுத்தல் என்பதும் அன்பு என்பதும் என்னிடம் கிடையாது. மௌன நிலை என்பதோ ஞானம் என்பதோ இங்கே கிடையாது. பெண்களின் மேல் மோகம் என்பது உண்டு. அந்த மோகத்தில் அதிக வேட்கை உண்டு. அவ்வேட்கையினால் செய்த குற்றங்கள் உண்டு. அக்குற்றங்களுக்காக நான் பட வேண்டிய தண்டனையும் உண்டு. எல்லோரும் எனக்கு இட்ட மூகன் கீழ்மகன் என்ற பெயரும் உண்டு. அருளில் பயிற்சி இல்லாத விளையாட்டுக் கோலமும் குணக்கேடான துன்புறுத்துவோரின் கெட்ட ஒழுக்கமும் வெகுவாக பெருகி வெந்து எழுகின்ற கோரமான கும்பி என்ற நகரத்தில் விழுவதற்கான நினைவு கொண்டு இந்த கூடாகிய உடலை சுமந்து திரிகின்ற என்னை அன்புடன் ஞான உள்ளம் படைத்த பெரியோருடன் சேரும் புத்தி கூர்மையை தந்து இனி என்னை ஆண்டருள்வாயாக.
மயிர்பீலி வெந்து உயர்ந்துள்ள கமண்டல நீரும் கொதித்து நோயை குறைக்க வீசிய அசோக கொழுந்தும் வெந்து அந்த அவமானத்தால் ஊமைகள் போல் வாயடைத்த சமணர்கள் நெஞ்சிலே பயமடையுமாறு அவர்களோடு வாது செய்து அந்தணர் வாழ்க என்று அருள்வாக்கு எழுதப்பட எழுதப்பட்ட ஏடு யாவரும் போற்ற அங்கு எதிர்த்த ஏரி வைகை ஆற்றில் செல்லவும் பாண்டிய மன்னனும் திருநீற்றின் மகிமையால் நோய் தீர்த்து நலம் பெறவும் வஞ்சக சமணரும் உடல் கிழிய கழுமரத்தில் ஏறவும் வெற்றி கொண்ட திருஞான சம்பந்தராக அவதரித்த முருகப் பெருமானே, நஞ்சை உண்டவரும் முச்சுடர்களை அழகிய முக்கண்களில் ஏற்றவரும் ஆகிய சிவபெருமானின் பாகத்தில் பொருந்திய குமரி பராகாச வடிவி முதலும் முடிவுமாக நிற்கும் சங்கரியின் புதல்வனமான குமரக் கடவுளே, வேதங்கள் போற்றி பயில்கின்ற ஞான குருவே, அழகிய சேவற்கொடியை ஏந்திய திருக்கரத்தனே, திரு ஆவினன்குடியில் வாழ்வு கொண்டருளும் பெருமாளே. பாடல் நூற்றி தொண்ணூறு. முருகு செறி குழல் அவிழ முளை புளகம் எழ நிலவு முறுவல் தரவிரகம் எழு எழ அனுராகம் முதிர வசம் அற இதறி எழு கை வளை கள கள் என முகநிலவு குறு வெயர்வு துளி வீச அருமதுர மொழி பதற இதழ் அமுது பருகி மிக அகம் மகிழ இரு கயல்கள் குழை ஏற அமளிப்படும் அமளி மலர் அணையின் மிசை துயில் உகினும் அலர் கமல மலர் அடியை மறவேனே. நிருதனோடு வரு பரியும் அடு கரியும் ரத நிறையும் நெரு நெரு என முறிய விடும் வடிவேலா நிகழகல சகல குரு நிருப குரு பர குமர நெடிய நெடு ககன முகடு உறைவோனே. வரும் அருவி நவமணிகள் மலர் கமுகின் மிசை சிதற மதுவின் நிறை பெருகு வள்ளி மலை மீதே வளர் குறவர் சிறுமி இரு வளர் தனமும் இரு புயமும் மருவி மகிழ் பழனி வரு பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமாக இருக்கக்கூடிய விலைமாதர்களுடன் இருக்கும் இன்பத்தை பேரின்பமாக கருதி நான் துயில் கொண்டாலும் விரிந்த உனது தாமரை திருவடிகளை மறவேன். அசுரர்களோடு வந்த குதிரைகளும் கொள்ளும் தன்மை கொண்ட யானைகளும் தேர் வரிசைகளும் நெரு நெரு என முறிந்து விழவும் செய்த கூரிய வேலாயுதனே, அமைந்துள்ள அருவமாகியும் உருவமாகியும் உள்ள குருராஜனே, குருபரனே, குமரனே, நீண்ட பெரிய வானத்து உச்சியில் உறைபவனே. வரும் அருவிகளில் நவமணிகளும் மலர்களும் கமுக மரத்தின் மேல் சிதற தேன் ஒழுக்கம் பெருகும் வள்ளிமலையில் வாழும் குறப்பெண்ணாகிய வள்ளியின் அன்பான உள்ளத்தையும் அணைபவனே, மகிழ்கின்றவனே, பழனி மலையில் எழுந்தருளியுள்ள பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.